வாஸ்து பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, ஈசானம், இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன் இப்போ சொல்கிறப்ப வடக்கு திசையை சொல்லுவாங்க. குபேர திசைன்னு பேர். வடக்கு திசைக்கு குபேர திசைன்னு பேர். குபேரனுக்கு அந்த இடத்த கொடுத்தாங்க. நாம் இன்னும் ஒரு கருத்து இங்கே நிலவுது. குபேர மூலை குபேர மூலைன்னு ஒரு மூலையை சொல்கிறாங்க. தென்மேற்கு மூலை அப்படின்றது குபேர மூலைன்னு சொல்கிறாங்க. வழக்கத்தில் அது இல்லை. அது எப்படி இடையில இடை சொற்களாக அது மறுவிச்சின்னு தெரியல. குபேர திசைன்னு தான் ஒன்று உண்டே கண்டி குபேர மூலைன்னு ஒன்று கிடையாது. அதுக்கு பேர் நிருதி மூலைன்னு பேர். அந்த இடத்துல வெயிட் வைக்கணுமோ. வெயிட் எப்படின்னா ஜோதிட கணக்குப்படி அது ராகு கேதுக்கு உண்டான பகுதியாக வரும். அந்த இடத்துல துஷ்ட கிரகங்கள் ராகு கேது அவங்களுடைய ஸ்தானத்தை வந்து வளர விடாமல் ஒரு வெயிட் வைப்பாங்க. கன்னி மூல கணபதினு ஒரு நிறைய இடத்துல கணபதி இருப்பார். நம்ம கோட்டை கோயில் உள்ள வந்ததுக்கப்புறம் கூட நேராக ஒரு கணபதி பார்ப்பீங்க. முதல்ல கணபதி வழிபாடு பண்ணணுன்றதா ஃபஸ்ட்டு ஒரு கணபதி பார்ப்பீங்க. அப்படியே எதிர்க்க பார்த்தா அந்த கோவிலுக்கு ஒரு கன்னி மூலை, அங்கே ஒரு கணபதி இருப்பார். நல்லா பல்காக இருப்பார். அந்த கணபதி கன்னி மூல கணபதினு பேர். அதுக்கு பேர் ஒன்று கன்னி மூலைன்னு ஒரு வழக்கம் இருக்குது. ஆனால் அதுக்கு பேர் நிருதி மூலை, கன்னி மூலைன்னு இருக்குது. ஆனால் அது இப்போ எதுக்காக இது குபேர மூலை குபேர மூலைன்னு சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா, என்னுடைய சிந்தனைக்கு என்ன தோணுதுன்னா, அங்கே நிரந்தரமான வெயிட் வைக்க சொல்லுவோம். அப்போ அது பெட்ரூமாக போட சொல்லுவோம். வாஸ்துப்படி போடுறப்போ பெட்ரூமாக போடுங்கன்றப்போ அங்கே நிரந்தரமான வெயிட் எதுன்னா, அப்போல்லாம் வந்து இரும்பு பொட்டி இருந்துச்சு, கல்லா பொட்டி, பணமெல்லாம் வைக்கிற பொட்டி. அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட சாவி இருக்கும் தெரியுமா? 2-3 சாவி வச்சு நல்லா கனமான பொட்டி இருக்கும். அதனால் அங்கே பணம் வைக்கிறதால ஒன்று அது குபேர மூலைன்னு ஒன்றா வந்திருக்கலாம். நிரந்தரமான வெயிட் வைக்க சொல்லுவோம். அப்போ அந்த பணப்பெட்டியோ நிரந்தரமான கட்டிலு, ஏன்னா அதெல்லாம் அப்பப்போ எடுக்க மாட்டோம். மாஸ்டர் பெட்ரூம் போட்டால் அவர் கட்டில் போட்டுருவாங்க. நிரந்தரமான வெயிட் அது. பீர்வோ இப்போ தான் பீர்வோன்னு மாடலாம் மாறி போச்சு. அப்போல்லாம் மரத்தில் பீர்வோ வெயிட்டாக இருக்கும், இல்லாட்டி வந்து இரும்பு பீர்வோவே இருக்கும், லாக்கர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடமெல்லாம் அங்கே வைக்க சொன்னதுனால, அந்த இடத்துல வெயிட் இதுன்னு வச்சதுனால, பணம் அங்கே வைக்க வந்ததுனால குபேர மூலைன்னு ஒன்றா வழக்கத்தில் ஒன்றா வந்திருக்கலாம். குபேர மூலைன்னு ஒரு மூலை கிடையாது. அதுக்கு பேர் நிருதி மூலை. வேணும்னா கன்னி மூலைன்னு ஒன்றா சொல்லிக்கலாம்.